ஒரு வழியாக இந்த கொலோசம் விட்டு வெளியே வந்துட்டேங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 2-3 இடம் இருக்குது. என்ன எல்லாமே ஒரு பழைய பில்டிங் தான். அது எல்லாத்துக்கும் சேர்த்து நான் டிக்கெட் எடுத்திருந்தேன். சரி அதையும் பார்த்துடலாம்னு சொல்லி இப்படி அண்ணாந்து மேலே பார்த்தா என்னடா இது 4 பேர் மேலே நின்றுட்டு இருக்கானுங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. பாருங்களேன் எவ்வளோ ஹைட்டில் நின்று, அதாவது இந்த கட்டடம்லாம் வந்து பழசாயிட்டே வருதுல்ல. ஸோ அதனால் வந்து அந்த ஒரு ரெனோவேஷனுக்காக அங்கங்கே நின்று பட்டி பார்த்து டிங்கரிங் பண்ணுற மாதிரி பார்த்துட்டே நிற்கிறானுங்க. இங்கே உங்களுக்கு ஒரு சேஃப்டி டிப்ஸ் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான இத்தாலியில் எவ்வளோ மக்கள் கூடுற இடத்துல கண்டிப்பாக நீங்கள் வந்து சில பங்களாதேஷ் இல்லை சில ஆஃப்ரிக்கன்ஸ் அவங்கெல்லாம் பார்க்கலாம். கிட்ட வந்து உங்கள் ஷூ நல்லா இருக்குது, உங்கள் கையில் நீங்கள் போட்டிருக்கீங்களே வாட்ச் நல்லா இருக்குது அப்படின்வாங்க. கையில் டக்குன்னு கொண்டு வந்து ஒரு ரிஸ்ட் பேண்டை கொடுப்பாங்க. அதெல்லாம் கொடுத்து போட்டுக்கங்கன்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காசு கேட்பாங்க. பயபுள்ள நம்மளாம் பார்த்தா கிட்டே வரமாட்டேங்கிறானுங்க. தெரிஞ்சிருச்சு போல, இந்தியன் கிட்டலாம் போனால் கண்டிப்பாக வந்து அவன் நம்ம காதில் வந்து கடுத்துக்கான் போட்டுருவான்டா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக ஓடிட்டானுங்க. வெயில் மண்டையை பொழந்துருச்சு. அதனால் ஜூன் ஜூலையில் போனீங்கன்னா கேப் அது மாதிரி வச்சுக்கோங்க. இவங்க பாட்டு வேலை செஞ்சுட்டே இருந்தாங்க. சரி ஓகே, நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணிட்டு அடுத்த வீடியோக்கு போயிருங்க. Thank you so much for வாட்சிங். அடுத்த இடத்துல நாளைக்கு சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்களில் நான்.